ஒரே தடவையில் ஐந்து குழந்தைகளை பிரசவித்த தாய் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆச்சரியம். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழில் ஐந்து குழந்தைகளை தாயார் ஒருவர் பிரசவித்த சம்பவம் பதிவாகியிருக்கின்றது. சனிக்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழில் ஐந்து குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதியினருக்கு ஒரே சூழில் ஐந்து குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. மூன்று ஆண் குழந்தைகளும் இரண்டு பெண் குழந்தைகளையும் குறித்த தாய் பிரசவித்திருக்கின்றனர். தாயும் ஐந்து குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளார்கள் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். காணொலியால் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம். போலீஸ் அதிகாரி நபர் ஒருவரை தாக்கும் காணொலி தொடர்பாக போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரி ஒருவர் மற்றும் ஒரு நபருக்கு இடையே சனிக்கிழமை அன்று ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பிறகு போலீஸ் அதிகாரியால் குறித்த நபர் தாக்கப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. கொக்கரெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இப்பாகமுவ மடேகல்லை வீதியில் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற ஆண் மற்றும் பெண் ஒருவரை சோதனையிட சென்றபோது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பாக கேகரல்ல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை குருநாகல் மாவட்ட போலீஸ் அதிகாரி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். திமிங்கில வாந்தியுடன் கைதான மூவர். திமிங்கில வாந்தியுடன் மூன்று சந்தேக நபர்கள் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டம் வத்தேகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தலவின்ன பிரதேசத்தில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் வத்தேகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வத்தேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் தாக்குதலுக்கு இலக்கான சுற்றுலா பயணி காணொளி தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை. மாத்தறை வெலிகம பகுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காவது போன்று வெளியான காணொளியில் இலங்கையின் சுற்றுலாத்துறையை கேள்விக்குட்படுத்துவது போன்ற கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த காணொளி தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டும் வருகின்றது. இவ்வாறான காணொளியை பகிர்வோருக்கு எதிராக போலீசார் கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்திருந்தனர். எனினும் இதுபோன்ற காணொளிகள் இலங்கை போன்ற பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு மீளெழுச்சி பெற்று வரும் நாட்டின் சுற்றுலாத்துறைக்கு பாரிய அடியாகவே காணப்படுகின்றது. பிலிப்பைன்ஸை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டிருந்த போது கடற்கரை பகுதியில் வைத்து இலங்கையர் ஒருவரால் கடுமையாக தாக்கப்படுவது போன்று இந்த காணொளி காணப்படுகின்றது.
குறித்த சுற்றுலா பயணி தனது யூடியூப் தளத்தில் இந்த காணொலியை பகிர்ந்துள்ள நிலையில் அதற்கு கீழான பின்னூட்டங்களில் இலங்கை சுற்றுலாத்துறையை கேள்விக்குள்ளாக்கும் வகையிலான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் குறித்த காணொலியின் உண்மை தன்மையை ஆராயும் போது இந்த காணொளி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எடுக்கப்பட்ட ஒன்று என்றும் குறித்த தாக்குதல் நடவடிக்கைக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு தாக்குதலில் ஈடுபட்டவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதேவேளை குறித்த சுற்றுலா பயணி மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணி பிலியோனா கடற்கரையில் உள்ள ஒரு சர்ஃபிங் பயிற்சி நிலையத்தின் ஊழியர் ஒருவர் படப்பிடிப்பு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் தன்னை தாக்கியதாக குற்றம் சுமத்தியிருந்தார். எவ்வாறாயினும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் சம்பவம் கடந்த வருடம் இடம்பெற்றது என்றும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், எனினும் பழைய காணொலியை மீண்டும் சமூக ஊடகங்களில் பகிர்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் சமூக ஊடகங்கள் மூலம் வெளிக்கொண்டு வரப்படும் முறைப்பாடுகள் உட்பட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு எதிரான சம்பவங்கள் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. எனினும் சில தனிநபர்கள் அல்லது குழுக்கள் பழைய சம்பவங்களை அண்மைய சம்பவங்கள் போல தொடர்ந்து பரப்பி பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தவறான கருத்துக்களை பரப்பி அல்லது இலங்கையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இவ்வாறு செயல்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளான இலங்கையின் பொருளாதாரத்தின் மீளெழுச்சிக்கு சுற்றுலாத்துறை மிக முக்கிய பங்கை வகிக்கும் நிலையில் இதுபோன்ற சிலரின் பொறுப்பற்ற செயல்பாடுகள் சுற்றுலாத்துறையின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அத்துடன் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடத்தில் நியாயமாகவும் கண்ணியமான முறையிலும் நடந்து கொள்ள வேண்டியது இலங்கையர்கள் ஒவ்வொருவரது பொறுப்பு என்பதோடு அது எமது நாட்டின் மீதான நன்மதிப்பை மேலும் உயர்த்தவும் வழிவகுக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிகினி அணிய தடையா? அருகம்குடாவில் முளைத்த புதிய பிரச்சினை. நாட்டின் சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து பல்வேறு போலி செய்திகள் ஊடாக அரசாங்கத்துக்கு எதிரான நாசகார வேலைகள் மேற்கொள்ளப்படுவதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம மற்றும் அருகம்குடா பகுதிகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் இரண்டு சம்பவங்கள் மூலம் இது தெளிவாகின்றது. முதல் சம்பவம் வெலிகமவில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்படும் காணொலியாகும். இரண்டாவது சம்பவம் அருகம்குடா பகுதியில் பொது இடங்களில் சுற்றுலா பயணிகள் பிகினி அணிவதை தவிர்க்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் அப்பகுதியில் இனப்பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி என கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உட்பட முக்கிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க முஸ்லிம் சமூகத்துடன் அரசாங்கம் இணைந்து செயல்பட்டு வரும் நேரத்தில் அருகம்குடா தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக நாங்கள் அருகம்குடாவில் உள்ள முஸ்லிம் சமூகத்தினரிடம் விசாரணை செய்தோம். பொது இடத்தில் நிர்வாணமாக ஒருவர் நடந்து சென்றதாகவும் அதற்கு அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாகவும் தெரிவித்தனர். அரசாங்கம் தனது அதிகாரத்தை வலுப்படுத்த செயல்பட்டு வரும் வேளையில் அப்பகுதியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சில நபர்கள் அல்லது குழுவினரால் மறைமுக நோக்கத்துடன் செயல்படுத்தப்பட்ட விடயமாக இருக்கலாம் என நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இனங்களுக்கிடையில் பதற்றங்களை ஏற்படுத்த தேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கான அதன் முயற்சிகளை சீர்குலைக்கவும் சிலர் மேற்கொண்ட முயற்சிகளாகவே அரசாங்கம் இந்த சம்பவங்களை கருதுகின்றது. சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்த முயற்சிக்கும் எந்த ஒரு நபருக்கோ அல்லது குழுவுக்கோ எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோன்ற போலி செய்திகளுக்கு பலியாக வேண்டாம் என பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார்.